தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, நாளைக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி ஏழாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்த மாவட்டத்தில் எவ்வளோ சட்டமன்ற தொகுதி இருக்கோ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட ஒரு நகரப்பகுதியில் மக்கள் அதிகமாக கூடுற இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம், அதாவது எங்கள் கட்சியில் நாங்கள் உறுப்பினர்களை சேர்த்துட்ருக்கோம், விருப்பம் உள்ளவங்க வந்து சேருங்கிற ஒரு முகாம் மாதிரி நடத்தலான்ட்டு தலைமை கழகத்திலேருந்து அறிவிப்பு வந்திருக்கு. இந்த முகாமில் இப்போது நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஆன்லைனில் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அந்த முகாம் எங்கே போடுறாங்க என்ன பண்ணுறாங்க எதுவும் தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது ஒரு ஆன்லைனில் இருக்கும்போது நாங்கள் சீக்கிரம் ஜாயின் பண்ணுறதுக்கு விரும்பி இருக்கிறவங்க ஈஸியாக ஜாயின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் மேக்ஸிமம் சோசியல் மீடியா சார்பில் தான் எல்லாம் போயிட்டுருக்கு. அதனால் அந்த ஒரு வசதியும் இப்போது முகாம் போடுறது கூடமே நம்ம போய் அந்த முகாமில் போய் நம்ம உறுப்பினர் கார்டுக்கு நம்ம அப்ளை பண்ணணுன்னா கூடமே அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் மூலியமாக தான் நம்மளை ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. அது நம்ம மொபைல்லேயும் இருக்குது. நம்ம மொபைல்லேயும் க்யூஆர் கோட் அதை ஸ்கேன் பண்ணி நம்ம நம்மளை நாமளே இணைச்சிக்கலாம். இப்போது எனக்கு கட்சியில் சேர்றதுக்கு விருப்பம் இருந்தால் ஆன்லைன் மூலிமா நான் அந்த க்யூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நான் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கான வசதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்துடுச்சு அந்த ஸ்கேனிங் ப்ராசஸில். இப்போது நாங்கள் நடத்துகிறது, இப்போ கட்சி தலைமை நடத்துகிறது வந்து ஒரு விழிப்புணர்வு மாதிரி ஸ்கேன் இருக்குது. அது வந்து கட்சி சார்ந்த கட்சி ஆளுகளுக்கு அது தெரியும். ஆனால் பொதுமக்களாக சார்ந்து கேப்டனோட விசுவாசிகளாக இருக்கிறவங்களுக்கு அது சரிவர போய் சேரலை. அது சேரலைங்கிறதுனால ஒரு முகாம் மாதிரி விழிப்புணர்வு மாதிரி நடத்தி அது மூலியமாக ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த முகாம் நடத்துகிறாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆன்லைன் மூலிமா ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முகாம் எங்கே போடுறாங்க எப்படி என்ன ஏதுன்ட்டு ஒரு தகவல் சரிவர போய் சேராது. அதுக்கான ஒரு செயலியும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் விட்ருக்காங்க. அந்த செயலியை பயன்படுத்தி கட்சியில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி நம்ம கட்சியை வலுப்படுத்துறதுக்கான ஒரு நல்ல முன்னேற்பாடாக கொண்டு போவதற்கான வழியை பார்ப்போம். இது எப்போ இருந்துன்னா நாளைக்கு ஏப்ரல் ஏழாந்தேதி, ஏப்ரல் ஏழுலேருந்து ஏப்ரல் இருபத்தொன்னுக்குள்ளாரி இந்த முகாம். இந்த முகாமுங்கிறது விழிப்புணர்வு, அதாவது எங்கள் கட்சியில் நாங்கள் ஆள் சேர்க்கிறோம் அப்படிங்கிறது. உறுப்பினர் ப்ராசஸ், உறுப்பினர் சேர்க்கைங்கிறது ரெகுலராக நடந்துகிட்ருக்கும். நம்ம யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க அந்த செயலியை பயன்படுத்தி நம்ம அந்த செயலி மூலியமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் விருப்பம் இருக்கிறவங்க அந்த செயலியை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்குவாங்க. தகவல் தெரியாதவங்களுக்கு இப்போ நகர்ப்புறங்களில் அந்த முகாம் போட்டாங்கன்னா, ஓ சரி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் கட்சியில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு வசதி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற போய் போய் அந்த முகாமில் கேட்டு தெரிஞ்சு ஜாயின் பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லை மொபைல் மூலிமா இது பண்ணுறது, நீங்கள் ஒரு வேளை இந்த நியூஸை பார்த்து இந்த இந்த செயலியை நீங்கள் பார்த்தா கூடமே, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கேட்டாங்கன்னா கூட அந்த செயலியை நீங்கள் அனுப்பி வைங்க. ஒரு நல்ல ஒரு பணியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.